நம்ம வீட்டுல நேற்று ராத்திரில இருந்து கரண்ட் இல்லப்பா. ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போறேன். நீ வந்து பாக்குறியா?
சார், நீங்க விவரம் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா?
என்னப்பா சொல்ற?
சார், கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு கிரேஸ் பீரியட் முடிஞ்சு நீங்க பணம் கட்டல. கல்யாணம் கிட்ட கட்டினாரா இல்லையான்னு நல்லா விசாரிங்க சார். வரேன் சார்.
ம் ஏற்கனவே நீயே ஒரு தண்ட சோறு, உனக்கு போடுறது இல்லாம உன் பொண்டாட்டியும் உட்கார வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருக்கேன். வேலைக்கு போறதுக்கு தான் ஒரு துப்பு இல்ல. இப்போ வீட்டுக்கு கரண்ட் பில்லு கட்ட காசு கொடுத்தா அதையும் திருட ஆரம்பிச்சிட்டியா? அசிங்கமா இல்லடா உனக்கு?
என்னால இன்னும் நம்ப முடியல கலை, நீயா இப்படி எல்லாம் பண்ண?
பில்ல கட்டலன்னு தெரிஞ்சதும் அப்படியே படபடன்னு வந்துருச்சு தெரியுமா? ஏன் கமலா இவனுங்க எப்படி இருக்கானுங்க?
ஐயோ, கடைசியில இவனும் இப்படி ஆயிட்டானுங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க.
சாரிம்மா, எப்படி எனக்குள்ள கடன் வாங்கி.
ஏய், அப்படியே அடிச்சு பல்லகளெல்லாம் உடைச்சிடுற ராஸ்கல்.
மாமா,
வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்ல. கட்டின பொண்டாட்டியை காப்பாத்தணுமேங்கிற எண்ணம் இல்ல. பெத்த புள்ளைய எங்கேயோ விட்டுட்டு எப்படா உன்னால இங்க நிம்மதியா இருக்க முடியுது? திங்கிற ஒவ்வொரு கை சோறும் எப்படா உள்ள இறங்குது? வாய்க்கிட்ட கொண்டு போறப்பெல்லாம் சாக்கடை திங்கிற மாதிரி உமட்டல, மனசெல்லாம் உறுத்தல. மானம் கெட்ட ராஸ்கல். போற இடத்துல எல்லாம் ஒவ்வொருத்தனா வந்து என் காலில் விடறான். ஐயா, என் வாழ்க்கையில விளக்கேத்தி வச்ச தெய்வம் நீங்க தானே என்னை கையெடுத்து கும்பிடுறான். ஊரெல்லாம் என்ன வாழ்த்துதுடா. ஆனா நீங்க ஒருத்த கூட உருப்படாம போயிட்டீங்களே. செஞ்ச புண்ணியெல்லாம் என்னை கைவிட்டுடுச்சு. படிக்க வச்ச பிள்ளைங்களோட வாழ்த்தெல்லாம் வீணா போயிடுச்சு. எப்படா எப்படா எனக்கு வந்து இப்படி பிறந்தீங்க? எதுக்காகடா என்னை இப்படி கொல்லாம கொன்னுட்டு இருக்கீங்க? ஏன் ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ச்சே, என்ன சித்திரவதை பண்றீங்கடா. அதுக்கு நான் செத்தே போயிடலாம்.
என்னை என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே? கேவலம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசுக்கு நான் ஒர்த்து இல்லாமல் போயிட்டேனா? சரி, யாரும் கஷ்டப்பட வேணாம். நான் நேராக இபி ஆஃபீஸ் தான் போகிறேன். பில்லை கட்டிட்டு அந்த வயர்மேன்ட்ட சொல்லி ஃபியூஸை மாட்ட சொல்கிறேன்.
உன் காசுல இந்த வீட்டுக்கு கரண்ட் வந்தா அந்த கரண்ட்ல நான் கையை கொடுத்து செத்துருவேன்.
ஐயோ,
என் தலை விதி, என் தலை எழுத்து. மூணு பிள்ளைங்களால நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு மனசு புழங்கி சாகணும்னு என் தலையில எழுதியிருக்கு.
காதர் பாய்க்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கேன். பணம் வந்து வாங்கிக்கன்னு சொல்லியிருக்காரு. நான் அவர்கிட்ட வாங்கி கட்டிக்கிறேன். வேற யாரும் எனக்காக பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அரங்கநாதன் கடைசி வரைக்கும் கண்ணியத்தோடையும் தன்மானத்தோடையும் வாழ்ந்து செத்தாங்கிற பேராது இருக்கட்டும். அந்த பேரையாவது இவனுங்களை கெடுக்காம இருக்க சொல்லு.
வா.
இருங்க வரேன்.
அண்ணே விடுண்ணே, ஃபீல் பண்ணாத விடு, நம்ம அப்பா தானே, அதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு. சரி சரி, நான் ஒரு நம்பர் சொன்னேன்ல, அதை கூட. அண்ணே என்ன ஃபோன் ஆன் ஆக மாட்டேங்குதே? ஆ
சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும்.
ஏன்னா சார்ஜ் போட போட்டு இருக்க மாட்டியா?
ஏய், கரண்ட் எங்கடா இருக்கு சார்ஜ் போடுறதுக்கு?
அண்ணே ஐயோ, அப்போ என்னோட ஐம்பதாயிரம் ரூபா வருமானம் போச்சா? என்ன என்ன அடியே, என் பேனாவை எங்கடி வச்சு தொலைச்ச?
சொல்லு அபி.
அக்கா, அம்மா எங்க?
அம்மா பின்னாடி இருப்பாங்க.
மா, மா, எதுக்குமா இப்ப அழுதுட்டு இருக்கீங்க?
என்னம்மா பண்ண சொல்ற? எல்லாம் என் தலையெழுத்து. யார குத்தம் சொல்றது? எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரம் இப்படி என்ன பாடா படுத்துது.
மா, மத்தவங்க பண்ண தப்புக்கு உங்களை ஏன் நீங்க இப்படி கஷ்டப்படுத்திக்கிறீங்க?
புரியலம்மா, நானும் அவரு என்ன தப்பு பண்ணோம்? அவங்க அவங்க விருப்பப்பட்ட படிப்பை தான் படிக்க வச்சோம். மூணு ஆம்பளை பசங்க, நீங்க எங்கேயோ போயிடுவீங்கன்னு ஊரே எங்க மேல கண்ணு வச்சது. அந்த கண்ணால தானோ என்னமோ தெரியல, நான் பெத்ததுல ஒண்ணு கூட உருப்படாம போயிடுச்சு. நான் என்ன செய்வேன்? நான் யார தப்பு சொல்லுவேன் சொல்லு?
எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியலம்மா.
நானும் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேம்மா, என்ன பாவம் பண்ணேன்னு. மனசறிஞ்சு ஒரு எறும்பை கூட நான் கொன்னது கிடையாது. சொந்த பிள்ளைங்கள மனம் கோணாம வளர்த்தோம். கூடவே சேர்த்து ஊர் பிள்ளைங்களெல்லாம் அவர் படிக்க வச்சாரு. அத்தனை பிள்ளைங்களும் சார் சாருன்னு இவர் மேல உசுரா இருக்காங்க. வாழ்நாள் முழுக்க நன்றி கடனோட இருக்காங்க. இவர் பண்ண புண்ணியத்துல ஒண்ணு கூடவா என் பிள்ளைங்களை காப்பாத்தல. வெற்றி அப்படி போயிட்டான், அன்பு சொல்லவே வேணாம். ஆனா மூணு பிள்ளைங்கள்ல அவன் வேற மாதிரி. அவன் எங்க போனாலும் பொழைச்சுப்பான், அவனுக்கு சாமர்த்தியம் இருக்கு. ஆனா இந்த கலை ஏன் இப்படி பண்ணா? வலிக்காம பெத்த புள்ளன்னு எனக்கு அவன் மேல அவ்வளவு பிரியம் இருக்கு. அவனோட முகம் வாடினா என்னால தாங்கவே முடியாது. ஆனா இப்போ சொந்த குடும்பத்திலேயே பெத்தவங்க முன்னாடி திருடனா நிக்கிறான். பெத்த வயிறு எரியாதா? என் நெஞ்சில வேதனை இருக்காதா சொல்லு?
அவர் இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கலம்மா.
யார்தாம்மா எதிர்பார்த்தா? அவன் வேலைக்கு போகாததை பத்தி கூட அவர் பெருசா பேசவே மாட்டாரு. ஆனா இவன் இப்படி ஆரம்பிச்சிருக்கான். இது எங்க போய் முடிய போதோ தெரியல. இவனுக்கு என்னதாம்மா கேடு? படிச்சிருக்கான், அறிவு இருக்கு, வேலைக்கு போனாதான் என்ன? பிடிவாதமா இப்படியே வீட்டுல உட்கார்ந்துருக்கானே. அவன் ஒரு தனி மனுஷனா இருந்தாலும் பரவாயில்ல. பாவ நந்தினி, ஒரு உலகமே தெரியாத ஒரு அப்பாவி. அந்த குழந்தைய இவன் தவிக்க விடுறானே, இதெல்லாம் நியாயமா சொல்லு? தவ இருந்து மூணு பெத்தம்மா நானு, மூணுமே வீணா போயிடுச்சு. நாங்க இருக்கிற வரைக்கும் கூட பரவாயில்லம்மா. ஆனா நாங்க போய் சேர்ந்துட்டா இவன் என்னம்மா பண்ணுவான்? வெற்றி அன்பும் பொழைச்சுக்குவாங்கம்மா. ஆனா இவன் பொண்டாட்டி பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னம்மா பண்ணுவான் சொல்லு? எப்படி குடும்பத்தை பாப்பா? ச்சே, இவனை நம்பி வந்ததுக்கு அந்த பொண்ணு நடுத்தருவுல நிக்கணுமா? இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்ப கரண்ட் பில்லுல கைய வச்சுவன் அடுத்தது வீட்டு சொத்துல கைய வைக்க மாட்டான்னு என்னம்மா நிச்சயம்? எதுக்காகம்மா அவன் இப்படி எல்லாம் இருக்கான்? இவன் எப்ப மாறுவான், எப்ப இவனுக்கு பொறுப்பு வரும்னு நினைச்சு நினைச்சு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு ஒரு வேலையும் ஓட மாட்டேங்குது.
அம்மா, உங்க கவலை எல்லாம் நியாயம்தான். ஆனா கவலைப்படுறதுனால இப்ப எதுவுமே மாறிட போறதில்ல. ஏதாவது பண்ணி கலை மாமாவை எப்படியாவது நல்லபடியா மாத்த முயற்சி பண்ணுவோம். நீங்க கொஞ்சம் நம்பிக்கையோட இருங்கம்மா. ஃபர்ஸ்ட் அழாதீங்க ப்ளீஸ். வாங்க நம்ம போலாம்.
இல்லம்மா, எனக்கு நம்பிக்கையே போச்சுமா. என்ன பண்ண போறானோ ஏது பண்ண போறானோ தெரியல. எனக்கு அவனை நினைக்க நினைக்கதான் ரொம்ப கவலையா இருக்கு.
அழாதீங்கம்மா, ஏதாச்சும் பண்ணலாம். வாங்க.
ஏய் நந்தினி, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பேசாதீங்க. என்ன மனுஷங்க நீங்க? இப்பதான் மாமா உங்களை அவ்வளவு அசிங்கமா பேசிட்டு போயிருக்காரு. நான் உள்ளுக்குள்ள அவமானத்துல கதறி அழுதுட்டு இருக்கேன். இவ்வளவு அசிங்கத்தையும் தொடச்சு போட்டுட்டு இப்படி உட்கார்ந்து புக்கு படிச்சுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், ரோஷம் ஏதாச்சும் இருக்கா இல்லையா?
நந்தினி, என்ன நந்தினி இது? அப்பா கூட சேர்ந்து நீ என்ன இன்சல்ட் பண்ண முடிவு பண்ணிட்டியா?
இன்சல்ட் பண்ணி என்னதான் நடக்க போகுது? அப்படியே உங்களுக்கு ரோஷம் பொத்துட்டு வந்துட போதா? சொல்லுங்க. உங்களை மாதிரி ரோஷம் கெட்ட மனுஷனை நான் பார்த்ததே கிடையாது.
வேணாம் நந்தினி, கட்டின புருஷனை பார்த்து மாரி பேசுறது தப்பு.
வேற எப்படி பேச சொல்றீங்க? தாலி கட்டி குழந்தை பெத்துக்கிட்டா உடனே புருஷன் ஆயிடுவீங்களா? புருஷனா லட்சணமா என்னங்க பண்ணிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். எனக்கு எதுவும் வேண்டாம். சுயமா நீங்க சம்பாதிச்ச காசுல என்ன ஒரு நாளாவது வெளியில கூட்டிட்டு போயிருப்பீங்களா? நகை பணம் கூட எதுவும் வேணாங்க. சொந்த காசுல எனக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
இப்போ என்ன, உனக்கு மல்லிகைப்பூ தானே வேணும்?
ஏங்க இவ்வளவு மானம் கெட்டவரா இருக்கீங்க? மல்லிகைப்பூ தான் எனக்கு உலகமா? உங்களை நம்பி நான் இருக்கேன், நம்ம பொண்ணு இருக்கா, அது எதுவுமே உங்க மண்டைக்கு உரைக்கலையா?
இப்போ உனக்கு என்ன குறை? இருக்க இடம் இல்லையா? இல்லை சாப்பாடு தான் உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? நல்லா தானே இருக்க?
ஐயோ, இப்ப கூட இந்த மனுஷனுக்கு உரைக்கலையே. சோறு இடமும் கொடுத்துட்டா நான் நல்லா இருந்துருவேனா? அஞ்சு ரூபாய் பிஸ்கட் பாக்கெட் வாங்க கூட உங்க அப்பா கையை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களே, அது எனக்கு எவ்வளவு பெரிய அவமானம்னு உங்களுக்கு புரியவே இல்லையா?
நான் என்ன சொல்றேன் உனக்கு?
தவம் இருந்து பெத்த புள்ள, அது ஆசையா கொஞ்சம் சோறுட்டி தாளாட்டி ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்க எனக்கு ஒரு வக்கு இருக்கா? அதுக்கு சோறு போட துப்பு இல்லாம தானே எங்க அம்மா வீட்டுல விட்டு வளர்க்க வேண்டியதா இருக்கு. மாசம் ஒரு தடவை போய் அவளை பாக்கிறதுக்கு கூட வழி இல்லாம தானே நான் இருக்கேன். பஸ்ஸுக்கு கூட மாமா கிட்ட கையேந்தி நிக்க வேண்டியதா இருக்கு. பொண்ணை பார்க்காம நான் இருக்கேன். என் பொண்ணு என் முகத்தை கூட மறந்துடுவா போல இருக்கு. போன தடவை போனப்ப யாரையும் பாக்குற மாதிரி பாக்குறா.
நந்தினி, அதெல்லாம் சரியாயிடு நந்தினி, ஒரு வேலை கிடைச்சா.
எப்ப கிடைக்கும்? உங்க பிரச்சனை வேலை இல்லைங்க, நீங்க தான் வேலை பார்க்க உடம்பு வளையல, மான ரோஷம் எதுவுமே பார்க்காம அப்படியே வெட்டிச்சோறு சாப்பிட்டு பழகிட்டீங்க.
இங்க பாரு நந்தினி, அப்புறம் தே
உங்களுக்கு புரியவே இல்லையா? இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? என்னைய விடுங்க, நம்ம பொண்ணு என்னை பார்த்து ஆண்டின்னு கூப்பிடுறா. கிட்டத்தட்ட என்ன மறந்தே போயிட்டா.
இதுக்கெல்லாம் யார் காரணம்? சம்பாதிக்க கூட துப்பு இல்லாம இருக்கிற நீங்க தானே. எங்க அப்பா அம்மா மட்டும் சாகாம அப்படியே இருந்துருவாங்களா? அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என் பொண்ணு நான் எப்படிங்க வளர்ப்பேன்? இந்த வீட்டுல வச்சு என் பொண்ணுக்கு ஒரு மிட்டாய் கூட வாங்கி தர காசு இல்லாம நான் எப்படி அவளை காப்பாத்துவேன்?
இல்லை நந்தினி, நீ புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற. இப்போதைக்கு இதை பற்றி பேச வேணாம், விட்டுறியா?
ஐயோ தெய்வமே, இதுதான் என் தலையெழுத்தா? வாழ்க்கை பூரா இதை நான் அனுபவிக்கணுமா?
இங்கே பாரு நந்தினி, இது ஒரு சின்ன விஷயம், ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா மேட்ரு. அதை போய் இவ்வளோ பெருசாக பேசிட்டு இருக்க? அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது நந்தினி. சும்மா அழுது கடுப்பேத்திட்டு இருக்கிற. போய் எனக்கு ஒரு சூடாக டீ போட்டு கொண்டா போ.
ஐயோ, மனுஷனையா நீ? என் தலை எழுத்து.
கரண்ட் எப்போ வந்துச்சு?
மாமா பணம் கட்டிட்டு வந்த அப்புறம் வந்துருச்சு.
எங்க எல்லாரும்?
யாருக்கும் மனசு சரியில்லை, அதனால சீக்கிரமா தூங்க போயிட்டாங்க. அம்மா சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க, போய் சாப்பிடுங்க.
எனக்கும் ஒன்றும் சாப்பாடெல்லாம் வேணாம், மனசு ஒரு மாதிரியாவே இருக்கு.
ஏங்க நில்லுங்க, நீங்க சாப்பிடாம போனா அப்புறம் அம்மா வருத்தப்படுவாங்க.
படட்டுமே, எங்களை பெத்ததுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற தண்டனை இதுதான். என்ன பண்ண சொல்ற? எவனுக்கும் பொறுப்பு கிடையாது, எவனுக்கும் ஒரு பாசம் கிடையாது. அண்ணனுங்களா அவனுங்க?
இதே சொல்லி புலம்பிதான் அம்மாவும் அழுதாங்க, மாமாவும் வருத்தப்பட்டாங்க.
என்ன பண்றது? இந்த வாழ்க்கையை நானா தேர்ந்தெடுக்கலையே. என் பக்கம் இருக்க நியாயத்தை யாருமே புரிஞ்சுக்கவே முயற்சி பண்ணலையே. ஏதோ பெத்த கடனுக்காக தூங்குறதுக்கும் திங்கிறதுக்கும் அனுமதிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த அன்புக்கும் கலைக்கும் என்ன கேடு வந்துச்சா? அப்பா அம்மாவை பார்த்துக்கணும்னு கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா? அக்கறை இருக்கா?
அக்கறை இருக்கணும் தான், ஏன்னா அது அவங்களோட கடமை. ஆனா பெத்தவங்களுக்கு கடன் தீர்க்க வேண்டியது நீங்க மூணு பேரும் தானே. அவங்க மேல பழிய போட்டுட்டு நீங்க மட்டும் எஸ்கேப் ஆக பாக்குறீங்க.
ஏய், சும்மா கடுப்பை கிளப்பிட்டு இருக்காத. நான் என்ன இந்த வீட்டுக்கு பணம் தர மாட்டேன்னு சொல்றேன்? அப்பா மட்டும் சரின்னு சொல்லட்டும், அவர் பென்ஷன் பணத்துல இருந்து ஒரு ரூபா செலவு பண்ண வேணாம். சும்மா ஜாம் ஜாம்னு இதை விட வசதியா வாழ வைப்பேன். அவ்வளவு பணத்தை என்னால கொண்டு வந்து அவர் காலடியில கொட்ட முடியும்.
வசதியா வாழலாம்னு நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா அவங்களால சந்தோஷமா வாழ முடியுமா? உங்க பக்கத்து நியாயம் மட்டும் யாரும் புரிஞ்சுக்கலன்னு சொல்றீங்களே, மாமா பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களே, ஏன்?
இத பாரு, சும்மா உன் அட்வைஸ்.
நான் பேசணும், நான் பேசிதான் தீர்வேன், பேசிதான் ஆகணும். வயசானவங்க ரெண்டு பேரும் மனசு வந்து விடுற கண்ணீர் என்ன சுடுது, அத்தை விடுற ஒவ்வொரு பெருமூச்சும் எனக்கு அனலதான் வீசுது. அவங்கள இப்படி கதற விட்டுட்டு நீங்க மூணு பேரும் அப்படி என்னத்தை தான் சாதிக்க போறீங்க?
ஏய், சும்மா புரியாம பேசாத. நான் செஞ்சது செய்யறது எல்லாம் சரின்னுலாம் சொல்ல வரல. ஆனா எங்க அண்ணன் கலை, அவனுக்கு என்ன கேடு வந்துச்சு? அவனுக்கு படிப்பு இல்லையா, வயசு இல்லையா? அவன் வேலைக்கு போலாம்ல.
அம்மா அப்பாவை கூட விடு, அன்னிக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்துருப்பானா இது வரைக்கும்? இதே வேற ஒரு பொண்ணா இருந்துச்சுன்னு வையேன், காரி துப்பிட்டு இந்த வீட்டை விட்டு போயிட்டே இருந்திருக்கும். அண்ணி ஒரு தெய்வம் மாதிரி, இவன் செஞ்ச தப்பெல்லாம் ஏத்துக்கிட்டு கூடவே இருக்காங்க. அவங்களுக்காக வச்சு இவன் வேலைக்கு போலாமா இல்லையா?
இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க படிச்சவரு, சொன்னா உங்களுக்கு புரியும். உலகத்துல வேலை இல்லாதவங்க அன்எம்ப்ளாய்டுன்னு இருக்காங்கல்ல, அதே மாதிரி வேலை செய்ய விருப்பம் இல்லாதவங்க, பிடிக்காதவங்கன்னு ஒரு குரூப் இருக்கு. அவங்க பேரு அன்எம்ப்ளாயபிள்.
ஏய், இப்ப எதுக்கு இந்த லெக்சர்லாம்?
உங்க அண்ணனை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக தான். பல வருஷமா வேலைக்கே போகாம இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அவங்கள அறியாமலே ஒரு மனநிலை வந்துரும். அதான் நமக்கு எல்லாமே கிடைச்சிருதே, நாம எதுக்காக வேலைக்கு போகணும்? அவங்கள அறியாமலே ஒரு சப்கான்ஷியஸ் மனசுக்குள்ள பதிஞ்சிரும். எத்தனை தடவை வேலைக்கு அனுப்பிச்சாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதை விட்டுட்டு வரதான் பாப்பாங்க. இப்ப உங்க அண்ணனும் அந்த மனநிலையில தான் இருக்காரு.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நான் பிஜி படிச்சப்ப சைக்காலஜின்னு ஒரு பேப்பர் இருந்துச்சு.
அப்ப அவனை ஒண்ணுமே பண்ண முடியாதா?
ம், பண்ணிதான் ஆகணும். இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் தர மாதிரி இவருக்கும் ஏதாவது பண்ணணும்.
ஏய், நீ என்ன ஷாக் ட்ரீட்மெண்ட்?
ஷாக் ட்ரீட்மெண்ட்னா நிஜமான ஷாக் ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது. வேலை செஞ்சு சம்பாதிச்சாதான் சாப்பாடுங்கிற நிலைமையை உருவாக்கணும். அத மாமா பண்ணுவாருன்னு எனக்கு தோணல. அவர் உங்க அண்ணன் மேல அக்கறைப்படுறதை விட நந்தினி அக்கா மேலதான் ரொம்ப கவலையா இருக்காரு. அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. வேற வழியும் இல்ல, நாம தான் ஏதாவது பண்ணி அவரை திருத்த பார்க்கணும்.
என்னத்தை பண்ணி என்னத்தை கிழிக்கிறதா? இந்தா கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள பெத்தான் தான் பேரு. இன்னும் உனக்கு பொறுப்பு இல்லைன்னா யார் என்னத்தை செய்ய முடியும் சொல்லு? இவன் பரவாயில்ல, இந்த ரூம்ல இருக்கான அன்புன்னு ஒருத்தன் ரூம்ல ஊதுபத்தியை கொளுத்தி வச்சுக்கிட்டு பிரியாணியை வாங்கி பொண்டாட்டியோட தனியா தின்னுட்டு இருக்கான். இப்படி ஒரு கேவலமான மனுஷன் உலகம் பார்த்திருக்குமா சொல்லு?
இல்லதான், ஆனா அவருக்கு அடுத்து நீங்க இருக்கீங்களே, அதை மறந்துடாதீங்க.
ஏய், நான் தான் வீட்டை பாத்துக்கிறேன்னு சொல்றேன்,
மாமாவை பொறுத்த வரைக்கும் அது ரத்த காசு, என்ன ஆனாலும் அதை தொடக்கூட மாட்டாரு. அதையும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
சும்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத. என் பணத்தை கடையில கொடுத்தாலும் பொருளை கொடுப்பான், எங்க அப்பா பணத்தை கடையில கொடுத்தாலும் பொருளை கொடுப்பான். இதுல ரத்த பணம் பித்த பணம்னு ஏதாவது முட்டாள்தனமா பேசிக்கிட்டு சும்மா.
இங்க பாருங்க, ஒரு பொண்ணு உடம்பு வித்து காசு சம்பாதிச்சு அது கடையில கொடுத்தாலும் பொருளை தரதான் போறாங்க. அதுக்காக அந்த காசை வச்சு குடும்பம் நடத்தினா சரின்னு சொல்லிட முடியுமா?
ஏய், சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
ம் அடங்குங்க. முதல்ல ரியாலிட்டியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. தப்புனா நீங்க மூணு பேரும் செய்றீங்களே, அது எல்லாமே தப்பு தான். அதை நீங்க செய்யறதுனால மட்டும் புனிதம்னு ஆயிடாது.
ஏய், இவ்வளவு வியாக்கியானம் பேசுறல்ல, நீ மட்டும் இந்த குடும்பத்துக்கு என்ன நல்லதா பண்ணிருக்க? உன்னால எங்க அப்பா அம்மா எவ்வளவு அசிங்கப்பட்டாங்கன்னு மறந்துட்டியா என்ன?
நான் ஒண்ணும் மறக்கலையே. ஆனா இந்த வீட்டுக்குள்ள நானாவா வந்தேன்? எனக்கு தாலியை கட்டி இந்த வீட்டுக்குள்ள வர வச்சது நீங்க தானே. அதுலயும் நீங்க தான் குற்றவாளி மிஸ்டர் புருஷன்.
ஆமா, இவ பெரிய தியாகி, நாங்க தான் உன்னை இழுத்துட்டு வந்து வச்சிருக்கோம். அதை கலட்டி தூக்கி போட்டு போவாம இந்த வீட்டுல உட்காந்து பேய் மாதிரி என்ன பிடிச்சி ஆற்றியடி. சொல்ல போனா நீ இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வீடு நிம்மதியா இருந்துச்சு. நீ வந்ததுக்கு அப்புறம் தாண்டி எல்லாரையும் பீட புடிச்சு ஆட்டி வைக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்க நீ.
நான் வரத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொட்டிட்டு இருந்தீங்க. நான் வரத்துக்கு முன்னாடி நீங்க நேர்மையா வேலைக்கு போய் உங்க அப்பாவை சந்தோஷப்படுத்துனீங்க, பெருமைப்படுத்துனீங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க எல்லாமே மாறி போயிடுச்சு இல்ல?
இப்படியே இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் தேடாம எவ சிக்கிறாளோ அவ மேல பழைய தூக்கி போட்டுட்டு நிம்மதியா போயிட்டே இருங்க. இந்த குடும்பம் ரொம்ப நல்லா விளங்கிடும்.
ஏய், எங்க குடும்ப விஷயத்துல நீ தலையிடணும்னு உனக்கு ஒன்றும் அவசியம் பண்ணாங்கட்டி எல்லாம் கிடையாது, புரியுதா? எங்க குடும்பத்தை எப்படி பாத்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும். கிளம்பி போனா போகாம இங்க வந்து சாவடிச்சுக்கிட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, அடிச்சு சாவடிச்சிருவோம் உன்னை.
ஏங்க சாப்பாடு?
அத நீயே கொட்டிக்க.
வந்துட்டா காலையிலே மினுக்கிக்கிட்டு.
அக்கா, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா?
அபி, டீ சாப்பிட்றியாம்மா?
இல்லக்கா, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
அவளுக்கு டீ பிடிக்காது நந்தினி. தனியா காஃபி பொடி வாங்கி வச்சிருக்கேன் பாரு, காஃபி போட்டு கொடு.
மா, எனக்கு எதுக்கு காஃபி எல்லாம்?
நீ நல்லா வசதியா வாழ்ந்த பொண்ணு. உங்க வீட்ல எல்லாம் எல்லாரும் காலையில காஃபி தானே குடிப்பீங்க. இங்க வந்து டீ குடிச்சு எதுக்கு கஷ்டப்படுற?
அத்தை, அவ டீ குடிச்சா ஒண்ணு வாந்தி எல்லாம் எடுத்துட மாட்டா. கொடுங்க, எல்லாம் குடிப்பா அவ.
மா, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகுது? நான் இனிமே இந்த வீட்டில தான் இருக்க போறேன். எனக்குன்னு எதுக்கு தனியா காஃபி எல்லாம்? அதெல்லாம் வேணாம். எல்லாரும் என்ன சாப்பிடுறீங்களோ அதையே நானும் சாப்பிடுறேன். அக்கா, நீங்க சாப்பிட்டே எனக்கு அப்புறமா கொடுங்க.
நான் அப்புறமா தாம்மா குடிப்பேன், நீ குடி.
அபி,
ம், சொல்லுங்கம்மா.
எவ்வளவு புத்தியா இருக்க, எவ்வளவு பொறுமையா இருக்க. வேற ஒரு வீட்ல இருந்து வந்திருந்தாலும் ஏதோ இந்த வீட்ல பிறந்த பொண்ணு மாதிரியே எல்லாருக்கும் நெருக்கமா இருக்கியேம்மா. உன்னை பாக்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ எப்பவும் இப்படியே இருக்கணும், சரியாம்மா? குடி.